மந்திரங்களை அனைவரும் ஜபிக்கலாமா?
மந்திரங்களை எல்லாரும் சொல்லலாமா அப்படின்னு பொதுவாக கேள்வி கேட்டிருக்கேன். மந்திரங்கள் பல வகை, பல தெய்வங்களுடைய மந்திரங்கள் இருக்கு. பீஜாட்சர மந்திரங்கள்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து உபதேசம் வாங்கிட்டு முறைப்படி குருக்கிட்டேருந்து உபதேசம் வாங்கிட்டு அவசியம் எல்லாரும் ஜபிக்கலாம். மந்திரங்களுக்குள்ளேயே உயர்வான மந்திரங்கள் எது அப்படின்னா வேத மந்திரங்கள் தான். எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு, இருந்தாலும் வேத மந்திரத்தை தாண்டி உயர்வான மந்திரமே கிடையாது. ஏன்னா வேதங்கள் அபௌருஷேயமானது, ரொம்ப உயர்வானது, பகவத் பகவானுக்கு துல்லியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த வேதம்ங்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த வேத மந்திரத்துக்கு ரொம்ப சக்தி ஜாஸ்தி. மந்திராதீனந்து தெய்வதம், இந்த வேத மந்திரங்களுக்கு தெய்வமே கட்டுப்படுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இந்த வேத மந்திரத்தை எல்லாரும் சொல்றதுக்கு அனுமதி கொடுக்கல சாஸ்திரம். குறிப்பிட்ட நியமங்களோட குறிப்பிட்ட சம்ஸ்காரங்கள் அடைந்து இப்படி பல கட்டுப்பாட்டோட இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த வேத மந்திரத்தை சொல்றதுக்கு தகுதியுடையவர்கள் அப்படின்னு நியமங்கள் இருக்கு. அதுக்கு அந்த நியமத்தை பரிபாலனம் பண்ணக்கூடியவா, அந்த சம்ஸ்காரத்தை அடையறதுக்கான தகுதியை கொண்டவர்கள் இவாதான் இந்த வேத மந்திரத்தை சொல்லலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வேத மந்திரங்கள் எங்க பார்த்தாலும் ஒலிக்கிறது. டீக்கடையில முதற்கொண்டு காயத்ரி மந்திரத்தை டேப்பர் கார்டர்ல போட்டு விட்டு அலற விடுறான். இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். அந்த மந்திரத்தினுடைய ஒரு வேல்யூவே கம்மியா போயிடும் இல்லையா? அப்படிலாம் இல்லாம குறிப்பிட்ட சமயத்துல நியமத்தோட இருந்துட்டு ரொம்ப ஜாகிரதையாக ஜபிக்க வேண்டிய விஷயம் இந்த மந்திரம் அப்படிங்கிறது. வேத மந்திரங்களை குறிப்பிட்டு வேத மந்திரங்களை ரொம்ப ஜாகிரதையாக பாதுகாக்கணும். இதை எல்லாரும் எல்லா சமயத்திலையும் கண்டபடி எந்த நிலை சூழ்நிலையிலையும் இருந்துண்டு எப்படி வேணா கேட்கறது, எப்படி வேணா சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் அந்த விபரீதமான பலனை நம்மளுக்கு ஏற்படுத்தும். பெண்மணிகள் வேத மந்திரங்கள் சொல்றது, இந்த மாதிரி பல கூடாத விஷயங்கள்லாம் இந்த கலியுகத்துல ஆரம்பிச்சுடுத்து. இதெல்லாம் நாம் நாம் அதுல ஈடுபடக்கூடாது. நம்மளுக்கு பகவான ஸ்தோத்திரம் பண்றதுக்கு, அவருடைய அனுகிரகத்தை அடையறதுக்கு எத்தனையோ ஸ்தோத்திரங்கள் இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமம் இருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமங்கள் இருக்கு, சௌந்தரலஹரி இருக்கு, லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் இருக்கு. அதெல்லாம் கூறி நாம் பகவத் அனுகிரகத்தை அடையறதுக்கு எல்லாரும் முயற்சிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வேத மந்திரங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்து அதனுடைய சக்தியை அப்படி பாதுகாக்கிறதுனால உலகம் முழுவதுக்கும் க்ஷேமத்தை நாம் அடைவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை நான் இங்க தெரிவிக்கிறேன். ராமராம்.